வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் தொடர் சரிவில் காணப்படுது. இது எவ்வளோ சரிஞ்சிருக்கு, மேலும் இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஆறாக காணப்பட்டது. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் சரிஞ்சு ஒரு கிராம் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் தொண்ணூறு பைசாவும், பத்து கிராம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தொம்போதாவும், ஒரு கிலோ ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரமா காணப்படுது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் இது கிலோவுக்கு மூன்றாயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற தொடர் வீழ்ச்சியில் காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு பதினோரு ரூபாயும் சவரனுக்கு எண்பத்தெட்டு ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற கடுமையான சரிவில் காணப்படுது. இதன் காரணமாக இருபத்தி நாலு கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம், எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்து எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாம், கால் பவுனோட விலை பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அப்போ கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு பத்து ரூபாயும் சவரனுக்கு எண்பது ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட காணப்படுற காரணத்தால் ஒரு கிராம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் சரிஞ்சு ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பதாகும், கால் பவுனோட விலை பதினெட்டாயிரத்து முந்நூறாகும், சவரன் விலை எழுபத்தி மூன்றாயிரத்தி இரநூறா காணப்படுது. கடந்த ஒரு வாரத்தை பொறுத்த வரைக்கும் சவரனுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. அதே வேளை பார்த்தீங்கன்னா இந்த கடந்த ஒரு வாரத்தில் ஏற்றம் முற்றிலும் இல்லாமல் காணப்படுறதில்ல. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு ஹைக் கொடுங்க. இதற்கு முக்கியமான காரணம் இது போல் தங்கம் விலை சரியறதுக்கு அமெரிக்க பங்கு சந்தைன்னு சொல்லலாம். அது நாற்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரம் புள்ளிகளுக்கு மேலே காணப்படுது. எந்த நேரத்திலையும் நம்மளுக்கு வந்து நாற்பத்தி ஐந்தாயிரம் புள்ளிகளை தாண்டி உயர வாய்ப்புகள் இருக்கிற சூழல்ல இதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாம தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கு.